அத்தனை பேருக்கும் வந்து ஒரு சிறப்பு இராணுவ பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. அந்த இராணுவ உயர் அதிகாரிகளை தேர்வு செய்கிற வேலையை வந்து ஜோசப் ஸ்டாலினே வந்து முன்னின்று செய்கிறாரு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல மாபெரும் இராணுவ அதிகாரிகள் மாநாடு வந்து மாஸ்கோவில் வந்து நடைபெறுது. நவீன போர் யுக்திகள், தற்காப்பு கலைகள் போன்று பலவற்றையும் வந்து விவாதிக்கிறாங்க. அதாவது ஜெர்மனி வந்து திடீர்னு வந்து தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னாக்கா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து பேசுகிறாங்க. அதுக்கு மறுநாளே வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை வந்து இந்த மாநாட்டில் வந்து நடத்தியும் காமிக்கிறாங்க. ஒரு குழு வந்து தனியாக வந்து ஒதுங்கி நிற்கிது. இவங்களை வந்து நம்ம நாசிகள்னு நம்ம நினைக்கிறோம், அதாவது நாசிகளாக நடிக்க போகிறாங்க. மற்றொரு குழுவில் வந்து சோவியத் இராணுவத்தினர் வந்து இருக்கிறாங்க. இதில் வந்து முதல் குழுவோட வேலை வந்து என்னன்னாக்கா விதவிதமான போர் யுகங்களை வந்து அமைத்து விதவிதமான முறையில், அதாவது புதிய வழிகளில் வந்து சோவியத் வீரர்கள் மீது வந்து தாக்குதலை வந்து தொடுக்கணும். இது சும்மா வந்து அவங்க வந்து ஒரு இதுக்கு தான் வந்து செய்கிறாங்க. ஆனால் அதே